Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நடைபெற்று கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சார்பாக நடைபெறுகிற இந்த கூட்டணியில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் ரகுராமன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் எனது அன்புக்குரிய சகோதரர் TKM Chinnaiya அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களே, மாநில பிரிவினுடைய அமைப்பாளர் அன்புக்குரிய KT Raghavan அவர்களே, மாவட்ட தலைவர் தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் வேணுகோபால் அவர்களே, மீனாட்சி நித்திய சுந்தர் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் வேதா சுப்பிரமணியம் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் எனது நண்பருமான தாம்பரம் தனசிங் அவர்களே, பல்லாபுரம் சட்டமன்ற தலைவர் IJK தலைவர் பன்னீர்செல்வம் அவர்களே, வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில தலைவர் குமரகுரு அவர்களே, கந்தவேலு அவர்களே, ரத்ன சுப்பிரமணியன் அவர்களே, பாலாஜி அவர்களே, மகேஸ்வரி அவர்களே, ராஜா அவர்களே, மாவட்ட தலைவர்கள் குமார் அவர்களே, டாக்டர் பிரவீன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற டெய்சி அவர்களே மற்றும் பாரத சஞ்சீவி அவர்களே, அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் எங்களது அன்புக்குரிய MR Gandhi அவர்களே, இந்த நிகழ்வில் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து பொறுப்பாளர்களை உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலே தான் திருக்கழுக்குன்றம் ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் திருமலையாவர் பிரசன்ன வெங்கடேச பெருமாளுடைய புண்ணிய பூமி இது அருள் பாலிக்கின்ற இடம். மதுராந்தகம் ஏரியில் ஏரி காத்த ராமர் அருள் பாலிக்கின்ற இடம். நீர்நிலைகளை இந்த நிகழ்வில் சிறப்பான முறையில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை பார்த்தால் எனக்கு ஒன்று மட்டும் நிச்சயமாக தோன்றுகிறது. இது சாதாரண கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல.
இது எல்லாம் தானாக கூடிய கூட்டம் என்பதை எடுத்து காட்டுகின்ற கூட்டமாக இந்த கூட்டம் திகழ்கிறது. இது தேர்தலுக்கான அச்சாரமாக இந்த கூட்டம் கூடியிருக்கிறது. திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக கூடியிருக்கிற கூட்டம்தான் இந்த கண்முன்னே பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த பகுதியில் கூடியிருக்கிறார்கள். அதற்குத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், புரட்சித் தலைவி அம்மாவுடைய அன்பை பெற்றவர், புரட்சித் தலைவருடைய அன்பை பெற்றவர், புரட்சித் தலைவருடைய எம்ஜிஆருடைய ஆட்சியும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியும் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக ஆட்சியாக மாறி மாண்புமிகு நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களும் அண்ணன் இபிஎஸ் அவர்களுமாக சேர்ந்து ஏற்பாடு பண்ணிய கூட்டம்தான் இந்த கூட்டணி. இந்த கூட்டணி நிச்சயமாக ஆட்சி மாற்றத்திற்கு அச்சாரமாக விளங்கப் போகிறது. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம், இது செங்கல்பட்டு மாவட்டம் என்று சொன்னால் நீர்நிலைகளில் செங்கல் நீர் பூக்களால் நிறைந்திருந்ததால் இது செங்கல் நீர்பட்டு என்ற பெயர் உருவாகி பின்னாளில் மருவி செங்கல்பட்டாக மாறியது என்பது என்று வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது வரலாறு திராவிட மாடல் ஆட்சியை திரும்ப எடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி வரப்போகிறது. இங்கே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. பாதாள சாக்கடை பணிகளை ஒழுங்காக செய்யாதால் இங்கே தெருக்களில் கழிவு நீர் தேங்கி நிற்கிற பிரச்சனைகள் இருக்கிறது. நீர்நிலைகளில் பூக்களுக்கு பதிலாக குப்பைகளும் மிதக்குது. பல்லாவரம் கழிவுநீர் கலந்த குடிநீர் குடிச்சு 3 பேர் அப்பாவி பேர் இறந்து போயிருக்கிறார்கள். திமுக அமைச்சர் திரு அமைச்சர் வந்து ஃபுட் பாய்சன் அதே மாதிரி தான் குடிநீர் எந்த பிரச்சனை இல்லைன்னு மக்கள் மேலே பழிய போட்டாங்க. அமைச்சர் திரு மா சுப்பிரமணியனோ துணை முதலமைச்சர் உதயசூரியன் அவர்களோ பிறந்தநாள் விழாவை தான் சிறப்பாக கொண்டாடுகிறார்களே தவிர தமிழக மக்களுக்காக எந்த நிகழ்வும் இங்கே இல்லை. அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை தாம்பரம் மாநகராட்சியில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுதெல்லாம் கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராய சாவு 65 பேர் இறந்து போனார்கள். கரூரிலே 41 பேர் இறந்து போனார்கள். ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு போகாத கால்கள் கரூருக்கு மட்டும் ஏன் போகின்றன என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மக்கள் எல்லோரும் முடிவெடுத்து விட்டார்கள், இந்த ஆட்சி மாற்றம் வேண்டும். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு இரவோடு இரவாக முதலமைச்சர் இரவோடு இரவாக வந்தார்கள். இரவோடு இரவாக வந்து எல்லா பாடிகளையும் 41 உடல்களையும் உடனடியாக அவர்கள் பரிசோதனை செய்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியது ஏன் என்று இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தமிழக பிரச்சனைகள் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கு தமிழகத்தில் தமிழக அரசு பதில் சொல்லியாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவு மிக மோசமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே தமிழகத்தின் தலைநகர் சென்னைக்கு அருகிலிருந்தும் சொல்லிக் கொள்ளும்படி எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களையும் பெறாத இந்த செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு எத்தனை ஆத்திரம் இருக்கும். உங்க மாவட்ட மக்களின் குரலை இப்பொழுது கேட்கலாமா? இந்த வீடியோவில் இந்த மாவட்ட மக்களின் குரல் எத்தனை குறைகள் இருக்கிறது. இந்த ஆட்சியில எங்கெடுத்தாலும் லஞ்சம், ஊழல், எங்கெடுத்தாலும் லஞ்ச லாவண்யங்கள். சாதாரண பொதுமக்கள் எதையும் வாங்க முடியவில்லை. இன்னைக்கு தீபாவளி நெருங்கி கொண்டிருக்கிறது. இவ்வளவு சூழ்நிலையிலும் இன்னைக்கு விலைவாசி ஒரு விண்ணை முட்டுகின்ற விலைவாசியாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். தமிழகம் வளர்ச்சி அடைந்தது, வளர்ச்சி அடைந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே வளர்ச்சி அடைந்திருக்கிறது தெரியுமா? பாலியல் வன்கொடுமையில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இன்னைக்கு 52% அதிகமாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் 19% அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. போக்சோ குற்றங்கள் 389% இன்றைக்கு அதிகமாகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, வயதானவருடைய கொலைகள் தமிழகத்தில் தான் அதிகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு சூசைடினுடைய தலைநகரமாக சென்னை தான் விளங்கி கொண்டிருக்கிறது. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு இங்க சூசைடு அதிகமாக பண்றாங்க. காரணம், போதைப் பொருட்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. போதைப் பொருட்கள் அதிகமாகி போறதுனால் எல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் அதிலே பல படுகொலைகள் நடைபெறுகிறது. இவ்வளவுக்கும் காரணம் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத காரணத்தினால்தான். 41 பேர் கரூரிலே உயிரிழந்தார்களே, யார் காரணம் இதற்கு? தமிழக அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். தமிழக முதலமைச்சர் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எதிர்கட்சிகள் எங்கு கூட்டம் நடத்தினாலும் எங்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் ஆளுங்கட்சியுடைய முதலமைச்சர் எங்கு போனாலும் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. எங்களுக்கு மட்டும் குறுகிய இடங்களை தருகிறார்கள். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு யார் காரணம்? அவர்கள் கேட்ட இடத்தில் கரூரிலே அந்த ரவுண்டானா இடத்தில் அவர்களுக்கு பெர்மிஷன் கொடுத்திருந்தால் நிச்சயமாக இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்காது. அது மட்டுமல்ல, அங்கே லத்தி சார்ஜ் நடந்திருக்கிறது. அங்கே பேசும்போதே செருப்ப களத்தை வீசியிருக்கிறார்கள். எல்லோரும் சாக்கடையிலே விழுந்து செத்தவர்கள் பல பேர்கள், வயதானவர்கள் கீழே விழுந்து மிதிப்பட்டவர்கள், இறந்து போனவர்கள் ஏராளம் ஏராளம். இதையெல்லாம் இன்னைக்கு தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில் மட்டும் 65 பேர் இறந்து போனார்கள். ஆனால் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, நம்ம முதலமைச்சர் என்ன செய்வாங்கன்னா, யாராவது ஆக்சிடென்ட்ல இறந்து போயாச்சுன்னா அவங்களுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கொடுப்பாங்க முதலமைச்சர் நிதியிலிருந்து.
ஆனால் சாராயம் குடிச்சு, அதுலேயும் கள்ள சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க. இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சி என்பதை இந்த நேரத்திலே மக்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொண்டு, எல்லோரும் ஜனநாயக கூட்டணியில் வருகின்றிருக்க அத்தனை கூட்டணி கட்சிகளும் ஒன்று சேர்ந்து வருகின்ற தேர்தலில் இவருக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். இன்றைக்கு மக்கள் போகின்ற இடங்கள்லாம் எங்களுக்கு ஆரவாரமாக வரவேற்பு கொடுக்கிறார்கள். காரணம், நம்ம ஒன்று சினிமா நடிகர்கள் கிடையாது, மிக சிறந்த பேச்சாளர்களும் கிடையாது என்று சொன்னாலும் இந்த மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில் எல்லா மக்களும் இன்னைக்கு நம்மளை வரவேற்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, மருத்துவமனையை திறந்து வைப்பாங்க, மருந்து இருக்காது. ஆனால் எல்லாம் சுத்தமாக ஆக்குவோன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு குப்பை தொட்டியை எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு குப்பைகள் இருந்தால் மனிதன் எப்படி சுகாதாரமாக வாழ முடியும்? ஆனால் இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமது பாரத பிரதமர் narendra modi அவர்களும் நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஒரு அரசாங்கம் நல்ல முறையில் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக மத்திய அரசுடைய துணை இருந்தால்தான் செய்ய முடியும். மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இருந்தால் செய்ய முடியும் என்பதை உணர்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் உணர்ந்தவர், புரட்சி நமது எடப்பாடி அவர்களும் என்னை உணர்ந்தார்கள். கடந்த 4 ஆண்டு காலம் மத்திய அரசோடு நல்ல ஒரு ஆட்சியை தந்தவது நமது இபிஎஸ் அவர்கள். தொடர்ந்து அவருடைய தலைமையிலே தமிழகத்தில் ஒரு நல்லாட்சி மலர வேண்டும், திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாகியிருக்கிறது. எந்த திட்டமும் வரல வரல அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்முடைய மத்திய அரசு இந்த மாவட்டத்திற்கு மட்டுமே செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாலாற்றின் குறுக்கே 4 வழி சாலை தந்தது மத்திய அரசு. ஆனால் அதே மறுக்கிறார்கள் இன்றைக்கு. அதே மாதிரி 571 கோடி ரூபாய் செலவில் வந்து இன்னைக்கு 124 கிலோமீட்டர் நீளத்தை உள்ளடக்கிய திருப்பதி திருத்தணை சென்னை சாலை இன்றைக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. சுமார் 295 கோடி ரூபாய் செலவில் 33 கிலோமீட்டர் உள்ளடக்கிய சென்னை தடா சாலை திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. மாண்புமிகு narendra modi அவருடைய அரசு கொண்டு வந்திருக்கிறது. 600 கோடி ரூபாய் திட்ட செலவுடன் 30 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட சென்னை எண்ணூர் துறைமுக இணைப்பு சாலை, இது போன்ற திட்டங்களை வழங்கியது மத்திய அரசு. அமிர்த பாரத திட்டத்தின் கீழ் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தை புதுப்பிக்க 22 கோடி ரூபாய் செலவில் மத்திய அரசு நிதி உதவுகிறது. அவ்வளவு ஏன், இன்றைக்கு மாமல்லபுரத்திற்கு சீன அதிபரையே கூட்டிட்டு வந்து நமது மாவட்டத்தையும் தமிழ்நாட்டிற்கும் தமிழுக்கும் பெருமை சேர்த்தவர் நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். இந்த மாதிரி உங்கள் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை வளர்ச்சி அடைவதற்கு இதுபோன்ற அதிமுக தலைவர்களையும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களையும் உருவாக்கி சட்டமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக இதே மாவட்டத்தில் உருவாவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நாம் இன்றிலிருந்து சபதம் ஏற்போம். மது பழக்க வழக்கங்களை தமிழ்நாட்டில் பரவ விடுகின்ற திமுகவிற்கும் போதைப் பொருட்களை வழங்க என்கின்ற திமுகவிற்கும் ஆட்சிக்கு இறுதி கற்ற வகையில் முடிவு கற்ற வகையில் நாம் அனைவரும் இன்றிலிருந்து ஒன்றுபட்டு பாடுபட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வைக்கிற ஆட்சியாக தமிழகத்தில் ஒரு ஆட்சி வர வேண்டும் வர வேண்டும் என்று அன்போடு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். எங்கள் ஐஜேகே தலைவர்கள், எங்களது வெங்கடேசன் போன்றவர்கள் மற்றும் பாரிவேந்தர் கட்சியை சேர்ந்தவர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்து இந்த ஆட்சி மாற்றம் வேண்டும் வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.